எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's Kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் டப் மஞ்சள் டப்பாவில் உள்ள பொருள்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடித்தவரை வசியம் செய்யும், கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தலைப்பை பார்த்த உடனே மாமியார்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கோபம் வரும். அப்போ என்ன, நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோன்னே அவங்க அவங்களுக்கு அடிமையாக ஆயிடணுமா, பிள்ளைய வந்து நம்மக்கிட்ட நம்ம நம்ம பக்கம் இருக்கக்கூடாதான்ட்டு இந்த வீடியோ தலைப்பை பார்த்த உடனே கோவம் வரும். முடிஞ்சால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது கஷ்டப்படுறாங்க இந்த மாதிரின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இந்த கதையை சொன்னாங்க என்கிட்ட. இந்த மாதிரிம்மா, இந்த மாதிரிங்க எங்கள் சொந்தக்கார பொண்ணு காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சமையல் செஞ்சு வச்சுட்டு வேலைக்கு போகும். மாமியார் வீட்டில் தான் இருக்கிறாங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்கிறது கிடையாது. சாயங்காலமும் அதே மாதிரி வந்து சமையல் செஞ்சு கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் நல்லா இருக்காங்க அவங்க. அவங்க வந்து இந்த பிள்ளைக்கு புள்ள கூட அந்த ஒரு இதை கேட்க மாட்டேங்குது. இவங்க ஏன்னா உங்கள் வீடியோவை அவங்க பார்ப்பாங்க, அதுக்காக நீங்கள் இந்த வீடியோவில் இவங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இது மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற பொண்ணு அடிமை கிடையாது நம்ம குடும்பத்துக்கு. சரி அட்ஜஸ்ட் பண்ணின்னு குழந்தைங்களுக்காக போகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னா அதை வந்து ரொம்ப குனிய குனிய குட்டனா குத்தணும்னு வச்சுக்கோங்களேன். நிமிர்ந்து நின்றுட்டாங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால். அதனால் சொல்கிறேன், ஏன்னா எப்பவுமே நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தானாக வளரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துக்கிற பிள்ளை சந்தோஷமாக இருந்தானா நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும், மேன்மை அடையும், செல்வ செழிப்பு உண்டாகும், குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கும். சரி, இப்போ இதுக்கான பொருள் என்னென்னு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல வர மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. இது எடுக்கும் போது நீங்கள் வலது கையில் எடுக்கலாம். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீ என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை அறையில் செய்ய வேண்டாம். இதை ஒரு இடத்துல உக்காந்துக்கிட்டு இதை செய்யுங்க. இது யாருக்கும் தெரியாமலும் நீங்கள் செய்யலாம், இரவு நேரத்துலையும் செய்யலாம். இப்போ இடது கையில் இதை அஞ்சு மிளகாய் நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இந்த பூ நாம் இந்த பரிகாரத்துக்குன்னு செய்கிறோம், தாந்திரீகம். இது தாந்திரீகம்னு கூட வச்சுக்கோங்க. இதை செய்கிறோம். இப்போ நீங்கள் வயசானவங்க கூட என்கிட்ட குறப்பட்டுக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் இன்னுமே என்னை மூஞ்ச காட்டிக்கிட்டு இருக்காரு, என்கிட்ட சொல்லு சொல்லுன்னு என்கிட்ட பேசுகிறதே அவருக்கு வேலையாக போச்சு, அடுத்தவங்க கிட்ட பேசும்போது சந்தோஷமாக பேசுகிறாரு, என்னை பார்த்தா அப்படி பண்ணுறாருன்றவங்களுக்கு நீங்கள் மனசு நிரம்ப என் கணவர் என்னிடம் மட்டுமே அன்பாக இருக்க வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. உக்காந்துக்கோங்க ஒரு இடத்துல, ஒரு தலைப்பு விரித்து உக்காந்துக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஒரு வெள்ளை பேப்பர் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த வரமிளகாய் இருக்கு இல்லைங்களா, எப்பேற்பட்ட துன்பத்தையும் தீர்க்க வல்லது. இப்போ எப்படி நம்ம சூரிய பகவானுக்கு வரமிளகாயோட அந்த விதையை தண்ணியில் போட்டு கீழே ஊற்றினா அந்த அந்த சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணோம்னா அது நம்மளுக்கு எப்படி வேலையை நல்ல வேலையை வாங்கி கொடுக்குறாரோ, நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்குறாரோ, அதே மாதிரி தான் இந்த மிளகாயை நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஒரு அருமையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்பார், உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பாங்க. என் மாமியார் மருமகளுக்கு கூட இதை செஞ்சுக்கலாங்க. என் மாமியார் எப்போ பாரு மூஞ்ச காட்டுறாங்க, மரு மாமியார் வந்து மருமக வந்துக்கிற மருமக என்னை திட்டுறா, அப்படி கூட இதை நீங்கள் செய்யலாம். அடுத்தது கல்லுப்பு எடுக்கும்போது வலது கையால் எடுங்க. இடது கையால் காஞ்ச மிளகாயும் வலது கையால் கல்லுப்பும், இது ரெண்டுத்தையும் எடுக்கும் பொழுதே நீங்கள் என்ன ஒரு வார்த்தை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரீங் வசி வசி, அவங்க பெயரை உச்சரிங்க. மனசுக்குள்ளே சொல்லுங்க, ஓம் ரீங் வசி வசி, அவங்க பேரை. இப்போ நீங்கள் வந்து இதை தனியாக செய்யணும், எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் இது தெரியக்கூடாது, என் கணவருக்கு தெரியக்கூடாதுன்றவங்க அவங்கெல்லாம் வேலைக்கு போன பிற்பாடு இதை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து நீங்கள் ஒரு பதினோரு நாளைக்கு இதை நீங்கள் செய்கிற மாதிரி வரும். அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அது என்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது பச்சை கற்பூரத்துக்கு வசியமாகாதவங்க யாருமே கிடையாது. அந்த பச்சை கற்பூரத்தை கையில் எடுக்கும் போதே ஓம் ரீங் வசி வசி அவங்க பெயர் அப்படி சொல்லிக்கிட்டே அந்த பச்சை கற்பூரத்தை அந்த கல்லுப்புல வச்சுருங்க. இந்த மாதிரி ரெண்டு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து பித்தளை கிண்ணம் தான், பீங்கான் கிண்ணம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சில்வர் பே சில்வர் கிண்ணமே போதும். இல்லைன்னா ஒரு பேப்பர் கூட போதுங்க. ரெண்டு பேப்பரை வச்சுக்கிட்டு அந்த பேப்பரில் இதை மாதிரி ஒரு நியூஸ் பேப்பரோ ஏதோ ஒரு பேப்பர், கேலண்டர் பேப்பரோ இருக்குதுன்னா அந்த பேப்பரில் நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம் சொல்லிக்கிட்டே. அடுத்தது சிகப்பு கலர் பேனா வேணும். ஏன்னா நம்ம திருத்தம் செய்ய போகிறோம், அதனால் சிகப்பு கலர் பேனா. சில பேர் இந்த வசி செ வசியம் செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குங்குமத்தால் நிறைய ஒரு இந்த மாதிரி ஒரு உருவேத்தனை ஒரு வசியத்தை அவங்க பெயரை ஃபோட்டோ. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், உங்கள்கிட்ட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை வச்சு கூட அதை நீங்கள் செய்யலாம், இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இந்த ஃபோட்டோ வந்து அந்த மிளகாய்க்கும் உப்புக்கும் அடியில் வச்சுருங்க. அவங்க பெயரை இப்போ நீங்கள் வெள்ளை பேப்பரில் எழுதணும். யாரை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ, உங்கள் பிள்ளைங்களாக இருக்கலாம், உங்கள் மருமகளாக இருக்கலாம், உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் மாமியாராக இருக்கலாம். ஏதோ நம்ம அவங்க மாமியார் கூட நாங்கள் சண்டை இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறேன், என்கிட்ட அவங்க வசியாகணும், அவங்க வந்து அவங்க பொ பொண்ணுங்க சொல்கிறத கேட்டு என்னை வந்து கொடுமை பண்ணுறாங்க அப்படின்றவங்க கூட இதை நீங்கள் செய்யலாம். அடுத்தது பெயர் எழுதிட்டோங்களா? பெயரை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப திரும்ப, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா மஞ்சள் டப்பா, அது நான் அதுக்காக நான் வீடியோக்காக மஞ்சள் டப்பான்னு போட்டிருக்கேன். அதுக்காக உங்கள்கிட்ட மஞ்சள் டப்பா இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ஒரு நம்ம இந்த பேரிச்சம்பழம் இந்த ஏதோ ஒரு பொருள் வாங்கும்போது உங்களுக்கு ஒரு டப்பா கிடைக்கிது இல்லைங்களா? ஆனால் அசைவம் அந்த அந்த சாப்பாடு வாங்கினதெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுக்கும்போது அந்த இடது கை அந்த பேப்பரை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பெயர் எழுதணும் இல்லைங்களா, அந்த பேப்பரை உள்ளே வச்சிடணும் அவங்க பேரோட. அதுக்கு மேலே இந்த மிளகாய், இந்த வர மிளகாய்க்குரிய சக்தி என்னன்னு பண்ணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் மேலே அந்த வெறுப்பில் இருக்கிறார் இல்லைங்களா, அதை அடித்து விரட்டும். அதுக்கு மேலே வலது கையால் எடுத்து இந்த கல்லுப்பை அதில் மேலே போட்டுருங்க. போட்டு முதல்ல காஞ்ச மிளகாய் இடது கையால் எடுத்து அதில் போட்டு இது சொல்லும் பொழுது லட்சம் முறை கூட நீங்கள் உச்சரிங்கங்க. ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி அவங்க பெயர். இதை கூட சேர்த்து நீங்கள் சொல்ல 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 நிச்சயமாக சொல்கிறேங்க, அழுத்தி சொல்கிறேன், அவங்க கண்டிப்பாக வசியமாவார்கள். இது நீங்கள் என்கிட்ட இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, வீடியோவுக்கு கீழே இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய காதலருக்காக செய்யலாமா, என்னோட காதலிக்காக செய், நல்ல காதலாக இருந்தால், நல்ல காதல்னா அவங்க நல்ல ஒரு செட்டில்டு, இவங்க இவங்க கிடச்சா நான் நல்லா இருப்பேன் லைஃப்லன்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். கெட்டதுக்கு ஒரு கணவரை பிரித்து என்கிட்ட கூட்டுட்டு வரணும், ஒருத்தவங்களோட மனைவியை என் பிரித்து என்கிட்ட கூட்டு வந்து வசியமாக்கி என்கிட்ட கூட்டு வரணும்னு மட்டும் எக்காரணம் கொண்டும் செய்யாதீங்க. இந்த மாதிரி பதினோரு நாளைக்கும் இந்த தொடர்ந்து பதினோரு நாளைக்கு செஞ்சிங்கன்னா அதீத பலன் கிடைக்கும். பதினோரு நாளும் ஒரு பேப்பர் வேணும், இதே மாதிரி அஞ்சு மிளகா வரமிளகா வேணும், கல்லுப்பு வேணும், ஒரு கற்பூரம் வேணும். அந்த கற்பூரம்னா பச்சை கற்பூரம். இதை செஞ்சு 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 பதினோரு நாளும் ஓம் ரீங் வசி வசி அவங்க பெயரை சொல்லி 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 வசியமாக்குங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள்கிட்ட உங்கள் கணவரோ உங்கள் மனைவியோ உங்களை சுற்றி சுற்றி வருவார். அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணுன்றது மெயினாக இருக்குது இல்லைங்களா, அதுதான் முக்கியம். யாருமேலாம் கேட்பீங்க. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பள்ளம் தோண்டி பதினோரு நாள் கழித்து பத் பன்னெண்டாவது நாள் இதை புதைச்சிட்டு வந்துடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, கண்டிப்பாக இதை நீங்கள் செய்ய செய்ய ரெண்டு நாளே ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அதீத பலன் கிடைக்கும், நல்லதே நடக்கும். எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.